மஞ்சள் பூசணி பச்சை பருப்பு அல்வா செஞ்சுருக்கேன். முந்திரி பருப்பு மேலே கொஞ்சம் வறுக்காத முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்வா எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு அப்படியே வீடியோவில் சமைச்சிக்கிட்டே ஷேர் பண்ணுறேன். வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள், சாப்பிட்டும் பாருங்கள். அருமையாக இருக்குது. நிறைய நான் மஞ்சள் பூசணி அல்வா பார்த்துருக்கேன். ஆனால் நான் இப்படி செய்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையானது தான், அடிக்கடி செய்யலாம். மஞ்சள் பூசணி நம்ம சாப்பிட்டாகணும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றவங்க குழந்தைங்க சாப்பிட்லனாலும் இது போல் ஒரு ஹல்வா செஞ்சு பூஜை நாட்களில் படைக்கிறது, ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அப்போ இது மாதிரி நம்ம செஞ்சு எளிமையான முறையில் ஒரு ஸ்வீட்டு நம்ம பரிமாறலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு சமைச்சிக்கிட்டே வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கின்னு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி. Thank you friends, thank you so much, thank you for your supports. Friends, நம்ம பச்சை பருப்பை ஒரு டம்ளர் கழுவி நம்ம தண்ணி ஊற்றி நம்ம என்ன ஸ்வீட் செய்ய போகிறோமோ அந்த வாணலியில் நல்லா பூ மாதிரி மலர்ற மாதிரி வேக வச்சுக்கலாம். அதிக தண்ணி வேணாம், நம்ம கொஞ்சம் திக்காக இருந்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பச்சை பருப்பு கொதி வந்துடுச்சு. நம்ம எப்பயும் டைம் பார்த்துக்குவோம். நான் முதல்ல காட்ட மறந்துட்டேன். நான் ஒரு 12:30க்கு ஆரம்பித்தேன். காய் வெட்டிக்கிருந்து முன்னாடியே வெட்டிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்குது. இதை நான் மூடி வச்சு வேக வச்சா நமக்கு குயிக்காக வந்துடும். அதுக்குள்ளே இது நம்ம மாடியில் நான் ஒரு தொட்டியில் வளர்த்த பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணி, இதை நான் நம்ம சீவியும் எடுத்துக்கலாம். இதை நான் துண்டு துண்டாக வெட்டியிருக்கேன். மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு அதை நம்ம தூள் பண்ணிக்கவும் செய்யலாம். ரெண்டு மாதிரியும் நம்ம செய்யலாம். துருவி எடுத்துக்கலாம், ரெண்டும் செய்யலாம். இப்போ நான் இதை பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக மசிச்சுக்கிறோம். மிக்சியில் போட்டு கொஞ்சம் பல்ஸ் மோட்லேயே போட்டுக்கலாம். நம்ம ரொம்ப குழ குழப்பாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. வேகிறதுக்கு இதுக்கு நிறைய நேரம் இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து எனக்கு வந்து பச்சை பருப்பு அளந்து போட்ட டம்ளரால் அளக்கும்போது எனக்கு 2 டம்ளரு இந்த பேஸ்ட்டு கிடச்சிது. 2 டம்ளரு பூசணிக்காய் பேஸ்ட்டு, 1 டம்ளரு பச்சை பருப்பு. இதில் உங்களுக்கு பச்சை பருப்பு குறைக்கணுன்னாலும் குறைச்சி செய்துக்கலாம், அது நம்மளுடைய சாய்ஸ் தான். இப்போ எனக்கு 3 கப்பு மொத்தத்தில். டைம் பாருங்கள். பச்சை பருப்பு அடி பிடிக்காமல் நம்ம ஊற்றின தண்ணிக்கு அழகாக மசிஞ்சு வருதுங்க. இப்படியே சூட்லேயே நம்ம இதை அப்படியே அழுத்திக்கலாம்.
இதிலே தான் நம்ம செய்ய போகிறோம். வெந்து போச்சு. அதுக்குள்ளே நமக்கு குக்கர் விசில்லாம் தேவையில்லை. அப்படியே வானல்லையே இரும்பு வானலில் தான் செய்கிறேன். அதை அப்படியே செஞ்சுக்கலாம். டைம் பாருங்கள், கொஞ்சம் நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்துடுச்சு. இப்போ நல்லா நமக்கு இப்படி நம்ம இது வச்சு அழுத்தினாலே மசியுது பாருங்கள். இந்த பதம் போதும், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஃபுல்லாக இதில் ஊற்றிடலாம். தண்ணி அதிகம் சேர்க்க வேணாம். நமக்கு இப்போ எந்த ஆயிலோ நெய்யோ எதுவுமே ஊற்றலை. நம்ம பச்சை பருப்பும் இதையும் ஒன்றாக்கி நம்ம இதை கொஞ்ச நேரம் சிம்பிள் ஃப்ளேமில் வச்சு இந்த காயோடைய ரா ஸ்மெல்லு போகிறதுக்காக கொஞ்ச நேரம் தான், அதிக நேரம் இல்லை. ஒன்றாக்கி மிக்ஸ் பண்ணி இப்படி வேக வைக்கிறோம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. கெட்டியாக இருக்கிறது. நான் 1.5 டம்ளர் சர்க்கரை மிக்ஸ் பண்ணுறேன். ஆடியோ கட் ஆகிடுச்சு நான் சர்க்கரை போடும்போது, வீடியோவும் ஆடியோவும் சாரி. கொட்டின பிறகு தான் பார்க்குறேன், வீடியோ ஓடவே இல்லை. கலந்த பிறகு நான் வருது. 1.5 டம்ளர் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டம்ளரில் நான் 1.5 டம்ளர், இதால் தான் மற்ற அளவும் அளந்தேன். 1.5 டம்ளர் சர்க்கரை போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு ஓண்டு ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். இது அப்படியே சிம்பிள் ஃப்ளேம்லேயே சூடாகட்டும். ஒரு 4 ஏலக்காய், கொஞ்சமாக சர்க்கரை போட்டு இதை நம்ம ஏலக்காவை பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணி இதை மிக்ஸ் பண்ணின்னு இருக்கிறதுல சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் ஃப்ளேம் ஏற்றும் போது நமக்கு மேலே அடிக்கும். நம்ம ஏலக்காய் அதெல்லாம் போடும்போது கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி வச்சு போடுங்க, பட்டுன்னு மேலே வந்து அடிக்கும். இந்த மாதிரி ஃப்ளேமை குறைச்சிக்கிட்டு நம்ம கையை கிட்ட எடுத்து போகலாம், ஏன்னா அது மேலே அடிச்சிடும். நமக்கு இதுக்கு வெறும் நெய்யே யூஸ் பண்ணிக்கலாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம இதுக்கு நிறைய தேவைப்படாது மைசூர் பாக்கு மாதிரி நெய். அதனால் இது கொஞ்சம் தான் தேவைப்படும். நம்ம இதுக்கு நெய்யே கூட முழுக்க யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக நெய் ஊற்றி இந்த மாதிரி பொன்னிறமாக பொரித்து தனியாக வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கரேர்னு ஆக்கிட்டேன். அது முதல்ல செஞ்சதப்ப ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட எதுவும் ஷேர் பண்ணிக்காமல் நான் எப்படி எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுறேன்னு போய் சொல்ல முடியும்? நான் இந்த மாதிரி முந்திரி பருப்பை கேஷ்யூ நட்ஸை கார்பன் நட்ஸாக மாற்றிட்டேன். அதை நான் எடுத்துட்டேன். ரெண்டாவது இந்த அளவுக்கு பொன்னிறமாக வச்சுருக்கேன். உங்களுக்கு இது வேணும்னாலும் நீங்கள் திராட்சை போடலாம், அதெல்லாம் நம்ம இஷ்டம்தான். இப்போ நமக்கு இது வந்து இந்த லெவலுக்கு வந்திருக்கு. கையில் தெரிச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு அப்பப்போ நெய் தேவைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கினே இருக்கலாம். டைம் பாருங்கள். நம்ம பொறுமையாக அது மேலே அடிக்காமல் இருக்கிறதுக்காக இவ்வளோ பொறுமையாக செய்கிறோம். அதனால தான் அந்த மாதிரி நான் இதை மாதிரி சமைக்கும் போதே இப்படி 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 எடுக்கும்போதே நான் பேச ஆரம்பிச்சிடுறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஆடியோ கராமராங்குது. அதை என்னை மன்னிச்சிடுங்க. நான் கொஞ்சம் சமையல் வேகத்திலே பார்த்துடுறேன். ஏதோ ஒரு கவனம் செதறிடுது. இதை வந்து மரக்கரண்டிலாம் போட்டால் அவ்வளோவா நல்லா வேலை ஆக மாட்டேங்குது. நமக்கு இந்த மாதிரி சில்வர் கரண்டி நீட்டாக இருக்கணும், ரொம்ப லென்த்தாக இருக்கணும், அதுதான் நல்லா இருக்குது. மரக்கரண்டி அவ்வளோவா வழித்து எடுக்க மாட்டேங்குது, அடியில் ஒட்டிக்குது. அதனால தான் நான் இந்த சில்வர் கரண்டி போடுறேன். மரக்கரண்டி போட்டால் சத்தமே வராது. இதை போட்டிருக்கேன். நமக்கு இதை அப்படியே திரண்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிக நெய் தேவைப்படல ஃப்ரெண்ட்ஸ். நான் முதல்ல கொஞ்சம் ஒரு பாதி பூசணி செஞ்சு பார்த்தேன். அதிக நெய் அதிக எண்ணெய் தேவைப்படல. அதனால் நான் இப்போ கொஞ்சம் நெய்யே யூஸ் பண்ணிடலாம், இதுக்கு கம்மியாக தானே தேவைப்படுதுன்னு பண்ணிக்கின்னு இருக்கேன். டைம் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு சுண்டிடுச்சுன்னா, நீர் சுண்டிடுச்சுன்னா நமக்கு கையில் அடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படியே பிரண்டு பிரண்டு நமக்கு அல்வா ஸ்டேஜுக்கு வரும். நம்ம அதை அடி பிடிக்காமல் பார்த்து பரட்டி பரட்டி எடுத்துக்கலாம். தேவைப்படுற அளவு நெய் விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த அளவுக்கு போதும். நான் நிறுத்திடுறேன். அது நமக்கு ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு நிறுத்திட்டேன் நான். நிறுத்திட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி திராட்சையை, அதாவது பொன்னிறமாக இருக்கிறத சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சர்வீஸ் பண்ணுற மாதிரி அழகாக வந்து பிளேட்டில் டக்கர் பண்ணிடலாம். அடுப்பு நிறுத்திட்டேன். இதே ஸ்டேஜில் அடுப்பு நிறுத்திட்டேன். இதே ஸ்டேஜில் நீங்களும் அடுப்பு நிறுத்திட்டேன்னு சொன்னேன். ஆனால் நிறுத்தலை, சிம்பிளில் வச்சுருக்கேன் மிளகு. இப்படி தான் முந்திரி பயிறு தீயை விட்டுட்டேனோ பார்த்தீங்களா? இதுதான் தப்பு நடந்தது எனக்கு. நான் சிம்பிள் எப்படி திருவிட்டு அடுப்பு நிறுத்திட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா டைமு? இவ்வளோ தான் டைம். எனக்கு முடிஞ்சிடுச்சு வேலை. நான் கொஞ்சம் பொறுமையாக தான் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். தப்பு தப்புன்னு தீ போட்டு கொளுத்தில் ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் செஞ்சேன். நமக்கு மஞ்சள் பூசணி பச்சை பருப்பு அல்வா ரெடி ஆகிடுச்சு. நெய் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நெய் எவ்வளோ தேவையோ நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி வதக்கும் போது மட்டும் நெய் சேருங்க, முன்னாடியே எதுவும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா இது நமக்கு எவ்வளோ சேர்க்குறோன்னு தெரியாது. அதுக்கு அளவுலாம் நம்மளுடையது தான். வதக்கும் போதே நமக்கு தேவையான நெய்யை போட்டு செஞ்சுக்கலாம். கொஞ்சோண்டு எடுத்து எடுத்து நீங்கள் அடிக்கடி டேஸ்ட்டு பார்த்தோம், முன்னாடியே டேஸ்ட் பார்த்து சர்க்கரை லெவலும் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.